தாத்தா காமராஜர் அவர்கள் பிறந்த நாளில் நாங்கள் ஏற்கிறோம் தமிழ் இன பிள்ளைகள் பெருமிதத்தோடும் திமிரோடும் எங்கள் புகழ் வணக்கத்தை தாத்தா காமராஜர் அவர்களுக்கு செலுத்துவதில் பெருமையில் அடைகிறோம் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து உங்களுடன் ஒரு இவ்வளவு நாள் உங்களுடன் ஸ்டாலின் சரி இவ்வளவு நாள் அவர் யாரோட இருந்தார் இந்த கேள்விக்கு பதில் ஆர்டர் உங்ககிட்ட இருக்கா கேள்வி எழுப்பின தம்பிட்டு இருக்கா நீங்களே பாக்குறீங்க இந்த சாலையில் வரும்போது பார்த்துருப்பீங்க வீடு தேடி அரசு என்று ஒரு பாறை உந்தில் தமிழ்நாடு அரசு முத்திரையை போட்டு அது ஒவ்வொரு வீடு தேடி போகுது எது போகுது வீடு தேடி அரசு இவள் நாள் அரசு யார தேடி போச்சு ஓரணியில் திரள்வோம் எதுக்கு கூடி கொள்ளையடிக்க கூடி கொலை செய்ய கூடி கற்பழிக்க அதுக்கு தானே வேற எதுக்கு கூடி குடிக்க வேற எதற்காக இந்த ஓரணியில் திரள்வோம் ஓரணியில் எப்ப திரள்விய தேர்தலுக்கு ஆறு மாசம் இருக்கும்போது அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணுவீங்க என்ன பண்ணீங்க நீங்க முதல்ல சொல்லுங்க மொழிகாக்கன்னு பக்கத்தில் திராவிட பேரொழின்னு எங்க பாட்டானார் அயோத்திதாசருக்கு ஒரு மண்டபம் கட்டிட்டு சரி சொல்லிட்டு போங்க திராவிட பேரொழி என்று இவர் திராவிட பேரொழினா ராமசாமி ஐயா வந்து திராவிட இருட்டா அவர் என்ன சரி திராவிட பேரொழி எப்படி எழுதியிருக்குன்னு பாருங்க திராவிட பேர் திராவிட பேரொழி அதை படிங்கள அங்கே ஒற்றழுத்து இல்ல ஏன் இப்ப இல்ல திராவிட பேரொழியா திராவிட பேரொழியா என்னது அரசு எழுதுது பாருங்க சென்னை கடற்கரைக்கு போங்க நம்ம தமிழருக்கு கீழே சென்னை இங்கிலீஷ் இருக்கும் தமிழ் வளர்க்கிறார்கள் மொழியை காக்கிறார்கள் மண் காக்கிறார்கள் என்ன பண்ணாங்க அள்ளி வித்து இருந்தார்கள் எந்த ஆத்தில் மண் இருக்கு எந்த மலை இருக்கு போகும்போது மலை மணலா எத்தனை பார்த்து போய்கொண்டிருக்கு மண்ணை காக்கிறார்கள் மானம் காக்கிறார்கள் மானத்துக்காக உயிரை விட்ட ஒரு இனக்கூட்டத்தை மானங்கட்ட கட்ட கூட்டமாக மாத்தி நிறுத்தி விட்டுட்டு இளவரச அரிசிக்கும் ஐநூறுக்கும் ஆயிரத்துக்கும் கையேந்த வச்சு விட்டு வேட்டி சேலைக்கு இலவச திருமணத்திற்கும் ஏங்கி நிக்க விட்டு பிச்சைக்கார கூட்டமா மாத்தி நிறுத்திட்டு மண் காக்க மொழி காக்க மானம் காக்க எப்ப வரிய வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனை பிரச்சனையே அறுபது ஆண்டுகளா நீங்க தான் உங்க அப்பா இப்ப நீங்க அடுத்து உங்க நீங்க தான் பிரச்சனை நாட்டுக்கு பிரச்சனையே என்னன்னு தெரியாம இப்பதான் வந்து பிரச்சனை நாலரை ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துட்டு இந்த தேர்தல் வரும்போது ஒரு காதல் வரும் பாருங்க தோண்டப்பட்ட குழிகள் மூடப்படும் சாலைகள் போடப்படும் எல்லாம் நடக்கும் விளக்குகள் மின்சாரம் அணையாமல் கொடுக்கப்படும் இதுதான் என் உடன் பிறந்தார்களே தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் என்றைக்கு இது இரண்டையும் கடந்து மக்கள் அரசியல் இந்த மண்ணில் மலருதோ அன்னைக்கு தான் மகத்தான தலைவன் காமராஜரின் ஆட்சி இந்த மண்ணில் மலரும் இல்லைன்னா அது மலராது சும்மா இவங்க காலங்காலமாக இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று இந்த ஏமாற்று பாருங்க இன்னைக்கு பிஜேபி வந்துடும் பிஜேபின்னு ஒன்றும் இல்லைன்னா திமுக செத்து இருபது வருஷம் இருக்கும் திமுகங்கிற கட்சி அழிஞ்சே இருபது வருஷம் ஆயிடும் யாராவது மார்க்க சொல்லுங்கள் திமுகவை பதவியில் அமர்த்தினது ஐயா ஸ்டாலினா ஐயா மோடியா யாராவது மனச்சான் இருக்கிற நெஞ்சை வச்சு சொல்லு திமுக கட்சி உழைச்சி வந்துச்சா பாரதிய ஜனதா வெள்ள வச்சிருந்தா பாரதிய ஜனதா வந்துடும் பாரதிய ஜனதா வந்துடும் குடுகுடுப்பக்கார மாதிரி ஊரோட அடிச்சு கத்துனது யாரு இன்னும் பதினஞ்சு வருஷமா கத்துனா பதினஞ்சா மூணாவது முறையும் வந்துட்டோம்ல இப்பவும் பிஜேபி வளர விடக்கூடாது பிஜேபி வளர விடக்கூடாது அது எங்க வளருது பிஜேபி வளர விடக்கூடாதுன்னு பேசுகிற பெருமக்கள் எதிர்கட்சியா இருக்கும்போது போது கருப்பு கொடியும் கருப்பு பலூனும் பறக்க விட்ட பெருமக்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெள்ளக்குடி பிடித்தது ஏன் எதிர்கட்சியா இருக்கும்போது கோபேக் மோடி என்று முழக்கத்தை வைத்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தபோது வெல்கம் மோடி என்று முழக்கத்தை முன்வைத்தது ஏன் இனிமையா இருந்தவர் அதிகாரத்துக்கு வந்த பிறகு ஸ்வீட் இனிமையா மாறினது எப்படி எப்படி அமலாக்கத்துறை சோதனை வந்தது அது அமுக்குன அது அமுக்கு அமுக்குன மாதிரியே அமுள் ஆக்கம் ஆயிடுச்சு எப்படி அமைதி எப்படி வந்தார்கள் சோதித்தார்கள் சரி என்ன நடந்தது யாருக்காவது சொல்லுங்க எல்லாம் சொல்லுங்க நேர்மையான ஊடகங்கள் நெஞ்ச தொட்டு யாராவது எங்கது மூன்று முறை நிதி ஆய்வுக்கு நிதி ஆய்வுக்கு ஊட்டத்துக்கு வர மாட்டேன் என்று நெஞ்சு நிமித்தி சொன்ன நம்முடைய முதல்வர் ஈடி ரைடு வந்தானே ஓடி வாரே மோடினு போனது யாரு அங்கே போய் கையை பிடிச்சிக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு நீங்களே கொஞ்சம் கெஞ்சி நீங்கள் இந்த அமலாக்கத்துறை அந்த சோதனையை மூடுனீங்களா இல்லை எதிர்த்து நின்று போரிட்டு முன்னீங்களா ம் இப்படி ஒரு கேடு கட்ட அரசியல் கட்டமைப்பை இந்த திராவிட கட்சியில தவிர எவன் செய்வான் எவன் செய்வான் இந்த நாட்டில் பெண்ணிய உரிமை பேசும் எல்லாம் பேசும் எனக்கு எதிராக மாதர் சங்கம் எல்லாம் போய் மாண்டிட்டு மனு கொடுக்கும் முறையிடும் எழுத்து போராடு எல்லாம் பண்ணு இந்த ரிதன்யான் ஒரு தங்க வரதட்சண கொடுமை பாலியல் துன்புறுத்தல்ல தற்கொலை பண்ணி சேர்த்திருக்காரு வாழ வேண்டிய ஒரு மலர் ஒரு பூ ஒரு ஒருத்தர் பேசல ஒரு அரசியல் இயக்கம் முற்போக்கு பெண்ணிய உரிமை பேசின மக்கள் பெரியாரின் பெரும் தொண்டர்கள் பெண்களுக்கு எல்லா உரிமையும் பெற்று கொடுத்தவர்கள் வரதட்சணை வாங்கி துன்புறுத்தி ஒரு பெண்ணை வாழ வேண்டும் என்று கனவோடு போன ஒரு பெண்ணை அந்த வீட்டு பெண் உங்க வீட்டில் பெண் இல்லையா உங்களுக்கு உடன் பிறந்தவர் உன்னை பெற்றவள் தாய் இல்லையா பெண் இல்லையா அவள் என்ன மனநிலை இருந்தால் அறுபது நாள் தன் உயிரை மாய்த்து இறந்திருப்பாள் அந்த மனநிலை அவள் தெரிஞ்சிருச்சு எத்தனை பெண்கள் இப்படி வீட்டுக்குள்ள வதங்கி வாடி வெளியில் சொல்ல முடியாம தவிச்சு போய் நிக்கிறாங்க நடவடிக்கை எடுத்துருக்கு அரசு என்ன நடவடிக்கை பேசிய மாதர் சங்கங்கள் மகளிர் அமைப்புகள் மனித உரிமை ஆர்வலர்கள் முற்போக்கு சிந்தனையாளர்கள் எழுத்தாளர்கள் வெண்ணியவாதையெல்லாம் எங்கு படுத்திருக்கிறீங்க கொக்கைன் கஞ்சாது போட்டு படுத்திக்கலாம் என்ன இல்ல டாஸ் மார்க்ல சரக்குலாம் என்ன உங்க பிரச்சனை தேவை திறப்பு தேவையில்லனா வாய் திறக்க மாட்டீங்க மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் எங்க எதிர்கட்சியா இருக்கும்போது ஜெயராஜ் குளித்த நீங்கள் தம்பி அஜித்குமார் மரணத்துக்கு அமைதியா படுத்தது என்ன வாய்க்குள்ள சொதிக்கால போட்டு ஒட்டிக்கிட்டு படுத்தது என்பி ஏட செடிகிற காலம் வரும் என் தாத்தனுக்கு நான் மரியாதை கதை போட்டு நான் போட்டுனா ஐயோக்கியப்பதவை போட்டுனவன் கேட்டா மேலிட உத்தரவு யார அந்த மேலிடம் எவன் அந்த மேலிடம் எவன் மேலிடம் காமராஜுக்கு இங்க இருக்கிற கூட்டத்துக்கும் சம்மந்தம் இருக்கு கதவை போட்டு சொன்ன மேலிடத்துக்கு அவருக்கு என்னடா சம்மந்தம் இருக்கு யாரா நீ அந்த கதை வழி வந்து எனக்கு வணக்கம் செலுத்த வைக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்தவன் யாரு யாரு இந்த திராவிடங்க எப்படி ஆட்சி செய்வாங்க தீரன் சின்னமலையா ரெண்டு கவுண்டர் அமைச்சர் அனுப்புறது தெய்வ திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவருக்கா ரெண்டு தேவர் அமைச்சர் அனுப்புறது டிமாண்ட் வயர் சேருனுக்கா தேவேந்திர ரெண்டு தலைவரை அனுப்புகிறேன் அழகுமுத்து முத்து நம்ம பாட்டானுக்கா ரெண்டு கோனாரில் ரெண்டு பேர் அனுப்புறேன் தாத்தா இருக்கா எவனாவது ரெண்டு பேர் இருந்தா நாடார்ல இருந்தானா அனுப்புறேன் ஆனால் அவங்க அப்பையும் மொத்த மொத்தப்பரையும் கூட்டிகிட்டு போகிறது இதாண்டா திராவிடம் இதான் திராவிடம் இந்த மண்ணின் தலைவர்களை எங்கள் முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை சாதியாக பிளந்து கூறுதளி விட்டுட்டு எங்கள் தாத்தா காகிதம் இல்லத்தா அங்கே ரெண்டு இஸ்லாமிய பெரியவர்களை தலைவர்களை அனுப்புறது ஆனால் இவங்க சமாதிக்கு எல்லாரும் போகணும் எல்லாரும் போய் கூடி கும்மி அடிக்கணும் வணங்கணும் உங்களெல்லாம் இரு உங்களை ஒழிக்கிறதுக்கான காலம் வருது இன்னும் ரொம்ப நாளாக இருக்குது ஆறு மாதம் தானே ஆடி பார்த்துருவோம் ஆடி பார்த்துருவோம் யார் ஆட்டம் சிறப்பாக இருக்குன்னு ஒரு தடவை பார்த்துருவோம் தாத்தா அவன் இப்போ போட்டுற நாளில் இருந்து சில பிறந்த இருந்து பார்ப்போம் உண்மையிலேயே நல்ல ஆட்சியை நல்ல அரசை இந்த மக்கள் விரும்புனாங்கன்னா என்ன நடக்கும் தெரியும்ல பாத்துரும் வேற எதுவும் கேள்வி இருக்கா